உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. 2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? நீங்க நடக்கிற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு அந்த நம்பர் 1 பொசிஷனை விட்டு கொடுக்காத மாதிரியே நடக்குது பாருங்க. அதான் அந்த பிரபஞ்சத்தின் ஆச்சரியம். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா தொழிலை டிஸ்டர்ப் பண்ணுவார். நல்லவர்கள் நல்லவர்களோடு சேர்ந்தால் பலன்கள் அதிகமாகும். இதுவும் நான் சொல்லிக்கிட்டே வரேன். முயற்சியை குரு பகவான் பார்த்துட்டாருன்னா என்ன ஆகும் அப்படின்னா, முயற்சியில வேர்ல்டு லெவல் பாப்புலர் ஆயிடுறீங்க. அந்த முயற்சியை உங்களை கூட்டிட்டு போய் எங்கேயோ கூட்டிட்டு போயிடுது. புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டார். குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகிறது. சித்தர் வழிபாடு பண்ணுங்க, ஜீவ சமாதிகள் செல்லுங்க, ராகவேந்திரரை போய் பாருங்க, ராமானுஜரை போய் பாருங்க, அவருடைய பாதுகைகளை தொட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. ஆனா குரு பகவான் அடுத்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இங்கதான் இருக்கு ட்விஸ்ட். 7ஆம் இடம் என்பது உங்களுடைய புத்தி கிறுக்காகிற இடம். சிம்மராசிக்காரர்களுக்கு சில விஷயம் ஒளிஞ்சே போகாது சார், அது என்ன பண்ணாலும் சரி. உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? நம்மெல்லாம் ஊருக்குள்ள பெரிய பெரிய ஆளுங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க சாதாரண ஆளா இருந்தாலுமே இவங்கெல்லாம் சிம்மராசி சிம்மராசின்னு சொல்லி சொல்லியே உங்களை கிளப்பி விட்டு ஒரு பெரிய ஆளுங்கிற இடத்துலயே வச்சிருப்பாங்க. என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, என்றைக்குமே ஒரு ஸ்தானத்திலேயே இருந்தீங்கன்னா அந்த ஸ்தானத்தை விட்டு இறங்கி வர்றது ரொம்ப கஷ்டம், முடியவே முடியாது. ஏன்னா அப்படி இமேஜ் கொடுத்தே பழகிட்டாங்க. அதான் சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னா எடுத்த காரியத்தை செவ்வனே செய்வார்கள். சிம்மராசிக்காரர்கள் எதிலும் நம்பர் 1 ஆவார்கள். இப்படி ஆகும் அப்படி ஆகும் நிறைய சொல்லி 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 தோல்வினா என்னன்னே தெரியாத படிக்கு உங்களை உங்கள் மனநிலையை மாற்றிருப்பாங்க. ஆனால் பாருங்க, உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் அப்படியே தான் நடக்குது. நீங்கள் நடக்கிற எல்லா விஷயங்களுமே இந்த உங்களுக்கு அந்த நம்பர் 1 பொசிஷனை விட்டு கொடுக்காத மாதிரியே நடக்குது பாருங்க. அதான் அந்த பிரபஞ்சத்தின் ஆச்சரியம். உலகத்தில் 2 பேர் ரொம்ப முக்கியமான ஆட்கள். நான் அடிக்கடி சொல்வேன், கடக லக்னத்துக்காரங்களும் சிம்ம லக்னத்துக்காரங்களும் ரொம்ப முக்கியமான ஆட்கள். கடக லக்னத்துக்காரங்க கடகராசிக்காரர்கள், சிம்ம லக்னத்துக்காரங்க சிம்ம ராசிக்காரர்கள். இவங்கெல்லாம் இவங்க சூரியன்னா அவங்க சந்திரன். இவர்கள் 2 பேரும் சேர்த்து வச்சு இவங்க பண்ணுறது தான் உலகமே. யாராவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சிம்ம லக்னம் கடக லக்னம்னு இருந்து இவங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டா ஒரு யுத்தமே நடக்கும், பிரளயமே நடக்கும். ஏன் அப்படின்னா 2 பேரும் ஈக்குவல் பவர். கடகராசிக்காரங்க சிம்மராசி, அது அப்புறம் பேசுவோம். ஸோ இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் குரு பயிற்சி எப்படி இருக்கிறது? குரு யார் உங்களுக்கு? குரு யார்? 5 குடையவர், யோகாதிபதி, யோகத்தை தரக்கூடியவர். தங்கமாக, பொருளாக, பணமாக, குழந்தையாக, அனுகிரகமாக, கடாட்சமாக, இது மாதிரி உங்களுக்கு பலன்களை தரக்கூடிய தெய்வம் யாரு? குரு. இந்த குரு பகவான் எங்கிருந்து எங்கு பெயர்கிறார்? உங்களுக்கு 10ஆம் வீடு ரிஷபத்திலிருந்து உயிரெடுத்தார்.
இப்போ 11க்கு போகிறார். குரு 10ல் இருந்தபோது போன வருஷம் ஃபுல்லாக சிம்மராசிக்காரர்களுக்கு, சொல்லப்போனால் இந்த ஜனவரிக்கு அப்புறம்லாம் சிம்மராசிக்காரர்கள் வேலையில் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. வேலையை விட்டு போகிற மாதிரி டெய்லி உங்களை கார்னர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒன்று சம்மந்தம் இல்லாமல் இமாச்சல பிரதேஷ்க்கு அனுப்பி அங்கே இருக்கிற 2 பழைய மரங்களை போட்டு எடுக்க சொல்லி அனுப்புவாங்க. இதெல்லாம் ஒரு வேலையாப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையும் இல்லைங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்ல, இருந்திருக்கலாம் தான், ஆனால் இவனுக்கு என்ன வேலை கொடுக்குறதுன்னு தெரியலையே. அந்த மாதிரி நிறைய பேருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, வேலை என்ன கொடுக்குறதுன்னு தெரியாதனால ஒரு வேலை கொடுப்பாங்க. இதை பற்றி யோசிச்சு அந்த மாதிரி. அப்போ 5 கூடிய குரு பகவான் 10ஆம் வீட்டில் வரும் பொழுது அந்த 10ஆம் இடம் என்பது என்னன்னா, 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா, அப்போ 10ல் குரு பகவான் இருக்கும் பொழுது தொழிலை டிஸ்டர்ப் பண்ணுவார். அதெல்லாம் போயிடுச்சு, இனிமேல் விட்டுருங்க. இப்போ 11க்கு வந்துட்டார், நல்லது பேசுவோம். இப்போ 11ங்கிறது லாபஸ்தானம். நான் என்றுமே ஒரு விஷயம் ibc நேயர்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன், நீங்கள் மீண்டும் ஒரு முறை அதை நினைவு கூறுகிறேன், உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 3 6 8 12 கூடியவர்கள் 3 6 8 12ஆம் இடத்தில் மறைந்தால் அந்த மறைவு கூட யோகமாக கருதப்படும் என்பதை சொல்லிக்கொண்டே வருகிறேன். அவ்வகையிலே நல்லவர்கள் நல்லவர்களோடு சேர்ந்தால் பலன்கள் அதிகமாகும். இதுவும் நான் சொல்லிக்கிட்டே வரேன். 5 குடைய குரு 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்திற்கு செல்லும் பொழுது யோகம் அதியோகமாக மாறும். யோகத்தை கொடுக்கக்கூடியவர் யோகத்தை தரக்கூடிய இடமாகப்பட்ட உபஜயஸ்தானத்தில் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது யோகம் அதியோகமாக மாறுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு நல்லது நல்லதோட சேரும்போது ஸ்கொயர் ரூட் ஆயிடுது. நல்லது ஸ்கொயர் அப்படின்னு வச்சுக்கோங்க. 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். உலகத்திலே நண்பர்களே, இந்த 3ஆம் இடம் என்பது என்ன? 3ஆம் இடம் என்பது என்னன்னா முயற்சி. முயற்சியை குரு பகவான் பார்த்துட்டாருன்னா என்ன ஆகும் அப்படின்னா, முயற்சியில வேர்ல்டு லெவல் பாப்புலர் ஆயிடுறீங்க. அந்த முயற்சியை உங்களை கூட்டிட்டு போய் எங்கேயோ கூட்டிட்டு போயிடுது. உலகத்தில் உங்களை அடுத்த லெவல் கூட்டிட்டு போறதுக்கான சக்தி எது என்றால் உங்கள் பணமா, பொருளா, புகழா, ஆரோக்கியம், எது உங்களை அடுத்த லெவல் கூட்டிட்டு போகுது சொல்லுங்க? உங்களை அடுத்த லெவல் கூட்டிட்டு போகக்கூடிய விஷயம் எது? சார் நான் அப்படி ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன் சார், என்னை பற்றி 4 பேர் சொல்லுவாங்க சார், அப்புறம் 40 பேர் சொல்லுவாங்க சார், 400 பேர் சேருவாங்க சார், 4000 பேர் சேருவாங்க சார். என்னைக்கு இதெல்லாம் நடந்து என்னைக்கு இதெல்லாம் நீங்கள் அடுத்த லெவல் போக போகிறீங்க? இதெல்லாம் நடக்கிறது கஷ்டம். ஆனால் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கேன். அடுத்த லெவல் போகிறதுக்கான முயற்சி என்ன? அடுத்த லெவல் போகிறதுக்கான முயற்சி என்ன? நான் இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கேன், நான் ஒரு ஜூனியர் இன்ஜினியராக இருக்கேன். நான் அடுத்து இன்ஜினியர் ஆனால் தான் நான் எல்லாருக்கும் ஹெட் ஆக முடியும். நான் இன்ஜினியர் ஆகணும்னா என்ன செய்யணும்? நான் இதை பற்றி கற்றுக்கணும். இந்த ஒரு பாடம் மட்டும் எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது. டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறேன்.
என் வாழ்வின் நண்பர்களே, நடந்த சம்பவங்களை சுவாரஸ்யமாக உங்களுடன் பகிர்கிறேன். அடுத்த லெவல் ப்ரமோஷனுக்கு நான் போகும்போதெல்லாம் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். அந்த லெவலில் இருக்கிற எல்லார்ட்டையும் கேட்டு கேட்டு நான் கற்றுப்பேன். இது எப்படி செய்கிறீங்க எனக்கு சொல்லிக் கொடுங்க, இது எப்படி செய்கிறீங்க சொல்லிக் கொடுங்க. நிறைய மேலதிகாரிகளுக்கு பவர் பாயிண்டே போட தெரியல, ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ண தெரியல என்றால் வெக்கப்படக்கூடாது. யார் ப்ரெசன்டேஷன் பண்ணுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு கற்றுக்கணும். தம்பி சாயந்தரமாக வந்து சொல்லிக் கொடுப்பா வீட்டுக்கு. வெக்கப்படாமல் கற்றுக்கோங்க. கற்றுக்கிறதுக்கு வெக்கப்படுறவங்க லைஃப்பில் அடுத்த லெவல் போகவே மாட்டாங்க. கற்றுக்கிறதுக்கு வெக்கப்படவே கூடாது. அறிவு எங்கிருந்தும் வரும். அறிவை கற்றுக்கிட்டே இருக்கணும். கற்றுக்க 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 நீங்கள் ஒரு நாள் பேராளாயிடுவீங்க. அந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சி. முயற்சியை குரு பகவான் பார்த்து விட்டார். இனி உங்களை தடுக்க ஆளே கிடையாது. நீங்கள் இனிஷியேட் எடுத்துட்டீங்க. மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம், மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், மூன்றாம் இடம் என்பது பெருமுயற்சி. இந்த இடத்துல குரு பகவான் வந்துட்டார். குரு பகவான் பார்த்துட்டார். அடுத்ததாக குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது என்ன? புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டார். குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகிறது. நம்ம நினைச்சுக்கிறோம் ரொம்ப சாதாரண விஷயம், பிள்ளை பெற்றுக்கிறதுலாம் ஒரு சாதாரண விஷயம். யார் சொன்னா? ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுங்கிறது வந்து தெய்வ அனுகிரகம். கிடைக்காதுன்னு யாருக்கும் கிடையாது, எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனால் அந்த நேரம் இத்தனை நாள் கொஞ்சம் தடையாச்சு, ஆச்சு போச்சு விடுங்க, இப்போ நடக்க போகுது. அரச மரத்தை சுற்றிப்பார், அடிவயிற்றை தொட்டுப்பார்மாங்க. அந்த மாதிரி குரு பகவானுடைய பார்வை பற்ற இந்த நேரம் இந்த பதிவை பார்த்த உடனே உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, குழந்தை பிறக்க போகுது. எழுதி வச்சுக்கோங்க. ரிஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். டெய்லி குருவே குருவே, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ குருப்யோ நமஹ. குழந்தைங்க யாரெல்லாம் சிம்மராசிக்கார பெண்கள் இருந்தால் மனசார கை நீட்டி வேண்டுங்க, கையை கூப்பி வேண்டுங்க. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா. குருவை எப்படி சொல்றாங்க? குரு தான் பிரம்மா, குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தான் விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரஹா, குருவே மகேஸ்வரன் என்று சொல்லுகிறது வேதம். குரு சாட்சாத் பரபிரம்மா, குருதான் அந்த சாட்சாத் பரபிரம்மம். தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குருவே உங்களை வணங்குகிறேன். வாழ்க்கையிலே குருவை மதிப்பவர்கள் யாரும் வீணா போனதா சரித்திரமே கிடையாது. எந்த இண்டஸ்ட்ரி வேணா எடுத்துக்கோங்க சார். ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்கன்னா அந்த ஆர்டிஸ்ட் யார் டைரக்டரை மதிக்கிறாங்களோ நல்லா வருவாங்க. டைரக்டரை மதிக்காத எந்த ஆர்டிஸ்ட்டும் நல்லா வந்ததா சரித்திரமே இல்லை. ஒரு அப்ரண்டிஸ் எடுத்துக்கோங்க, சூப்பர்வைசரை மதிக்காத எந்த அப்ரண்டிஸும் அடுத்த லெவல் போனதே கிடையாது. எல்லாரும் குரு தான். மதிக்கணும், அறிவை வாங்கிக்கணும், அதான் விஷயம். ஐந்து கூடிய குரு பகவான் என்ன தருகிறார்? ஐந்தாம் இடத்துல இருக்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு குருவை மதிக்கக்கூடிய குணத்தை கொடுக்கிறார். வழிபட ஆரம்பிங்க, பழச்சு, அவ்வளவுதான், தன்னால நடக்கும். மீதிலாம் சித்தர் வழிபாடு பண்ணுங்க, ஜீவசமாதிகள் செல்லுங்க, ராகவேந்திரரை போய் பாருங்க, ராமானுஜரை போய் பாருங்க, அவருடைய பாதுகைகளை தொட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. குருவே எனக்கு நீங்க தான் கூட வரணும். குரு வருவார், அவர் வருவார் நம்பணும். ஆனா குரு பகவான் அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இங்கே தான் இருக்கு ட்விஸ்ட்டு. சிம்மராசிக்காரர்களை நிறைய கிண்டல் பண்ணியிருப்பேன். ஏன்னா ராகு பகவான் 7ல இருந்து சிற்றின்பங்களை தரக்கூடிய இடமாக வச்சிருக்கார் அந்த ஏழாம் இடத்தை. ஏழாம் இடம் என்பது உங்களுடைய புத்தி கிறுக்காகிற இடம். அந்த ராகு இருக்கும் பொழுது சொல்றேன். ராகு இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட காதல்கள் வர்றதுக்கெல்லாம் அந்த ராகு காரணமாக இருப்பார். நான் சொல்லி வேர்ல்டு பாப்புலரான ஒரு வார்த்தை என்னென்னா, காற்று வாக்கில் 2. யாரை கேட்டாலும் காற்று வாக்கில் 2. ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது காற்று வாக்கில் 4 5 6 7 8 எல்லாம் வரும். X X X X X X. முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய். அது முதல் கனவாரா? அதுக்கு முன்னாடி 7 8 கனவு இருக்குது. ஆமாம், கரெக்ட் இல்லை? லேட்டஸ்ட்டாக ஞாபகம் இருக்கிற முதல் கனவு அதுதான். நிறைய பேர் கவுண்டே இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க. அப்போது அந்த ஏழாம் இடத்தை க்ளீன் பண்ணி ஒரு தெளிவான ப்ரொஃபைலை கொடுக்கறது குரு தான். வாழ்க்கையிலே நண்பர்களே, நீங்கள் ஜாலியாக இருங்க வேண்டான்னு சொல்லலை. ஒரு சட்டன் வயசுக்கு அப்புறம் ஜோலியாக மாறிடுங்க. ஜாலியாக இருக்கிறதே வாழ்க்கை இல்லை, ஜோலியாகவும் இருக்கணும். ஒரு சட்டன் ஏஜுக்கு அப்புறம் நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிடணும். அப்பயும் நான் ஜாலியாக தான் இருப்பேன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப பெரிய கஷ்டம். அப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது எது எதெல்லாம் நமக்கு தேவையான சிற்றின்பம், புலன்களை நஷ்டப்படுத்தாத ஒரு விஷயம் நமக்கு தேவையான விஷயம் என்பதை குரு பகவான் உங்களுக்கு சொல்லித் தருவார். புலன்களை நஷ்டப்படுத்தாமல் எப்படி சந்தோஷப்படுவது, ஜாலியாக இருக்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மனதிற்கு ஜாலி, அவ்வளவுதானே தவிர பேரை கெடுத்துக்கிற ஜாலி இல்லை. அப்போது அந்த குரு ஏழை பார்த்து ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின்ல வச்சிடறார். உலகில் நண்பர்களே, நிறைய பேர் வந்து நம்ம இந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இந்த வார்த்தையை நான் சொல்லும் பொழுது இது நீங்கள் ரசிக்கணுங்கிறதுக்காக சொல்லலை, உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத சொல்கிறேன். ஒருத்தர் வீட்டில் ஒரு டாக் இருந்துதான். அது வந்து அவங்க வீட்டில் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்துதான். இந்த ஆள் எது சாப்பிட வந்தாலும் அதுக்கு முன்னாடியே அவர் இதை பிடிங்கி அது சாப்பிட்ரும். இவருக்கு அவங்க ஒய்ஃப் பரிமாறி வச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆள் அது போய் எடுத்து சாப்பிட்ரும், கூச்சப்படாமல் சாப்பிட்ரும். என்னடா அப்பாவுக்கு வச்ச பிரெட்டை நம்ம சாப்பிட்றோமே, ஃபஸ்ட்டு அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அப்பா சாப்பிட்ணும். அவர் வேலைக்கு போனாலும் சரி, ஷிஃப்ட்டுக்கு அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருப்பார், கையில் இருக்கிற பிரெட்டை பிடிங்கிட்டு போயிடும். இந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்திருக்கு அந்த டாக். ஒரு வெறுப்பாகி போய் என்ன பண்ணியிருக்காரு, இது இருந்தால் தானே நமக்கு இம்சை, இதை கொண்டு போய் எங்கன்னா விட்டுறலான்னு சொல்லி இந்த டாக் தான் உங்களோட பிரச்சனைன்னு நினச்சிக்கிங்க. இப்போ நான் சொன்ன விஷயந்தான் உங்களோட பிரச்சனை. சில பேர் டாக் லவர்ஸ் இருப்பீங்க, அவங்க என்ன மன்னிக்கணும், அவங்க டாகுக்கு பதிலாக வேறு ஏதாவது நீங்கள் போட்டுக்குங்க. ஸோ அப்போது உங்களுக்கு பிடிக்காத ஒரு கேரக்டராக கூட நீங்கள் வச்சுக்கிங்க. அப்போ கூட்டு போய் ரோட்டில் விட்டுறாரு. விட்டுட்டு திரும்பி வர்றாரு. பார்த்தோன்னா அவருக்கு முன்னாடி அந்த டாக் அவங்க வீட்டில் இருந்திருக்கு. இவர் எப்படா இது வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்களில் உங்கள் பிரச்சனை இப்படி தான் வந்திருக்கும். சந்தோஷம் அப்படின்ட்டு வா வந்து வந்து தொலை அப்படின்னு திரும்ப வந்து பழையபடியே அவர் உட்காந்தா பக்கத்தில் உட்கார்றது, அவர் பிரெட்டை பிடுங்கி திங்கிறது, இது ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்துருக்கு. திரும்ப வெறுப்பாகி இது இன்னைக்கு எப்படியாவது கொண்டு போய் விட்டுறேன்னா அடுத்த சண்டே லீவ் வரும்போது பக்கத்தில் இருக்க 2 மேம்பாலம் தாண்டி 4 ஊரை தாண்டி ஒரு கிராமத்தில் கொண்டு போய் விட்டுட்டு திரும்பி வந்துருச்சு. திரும்பி வேகமாக வந்துட்டார். வந்து பார்த்தா இவருக்கு முன்னாடி அந்த டாக் உட்காந்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஓடி வந்திருக்கு.
சந்தோஷம் அப்படின்னு கதவை திறந்துட்டு, இது எங்கிட்ட இருந்து ஒழிவே மாட்டேங்குதுடா அப்படின்னு திரும்பவும் அந்த டாக் கூடயே வாழ்ந்திருக்காரு அடுத்த சண்டே வரைக்கும். அதுவும் டெய்லி இவருடைய பிரெட்டெல்லாம் பிடுங்கி திங்கிறது, இவர் ட்ரெஸ்ஸை கிழிச்சு வைக்கிறது, ஷூவை பிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு டென்ஷன் தாங்க முடியல மனுஷனுக்கு. கொண்டு போய் அந்த டாகை ஒரு 4 மலை தாண்டி உலகத்தில் எவனுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துல கொண்டு போய் அவர் விட்டுட்டார். விட்டுட்டு வெளியே வந்துட்டு அவர் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணுறார். ஆமாம், நான் கொண்டு வந்து விட்டனே உன் டாகு, ஏன்னா அவங்க ஒய்ஃபோட டாகு தான் அது. அந்த டாகு அது ஊருக்கு வந்துருச்சா, வீட்டுக்கு வந்துருச்சா? ஆ வந்துருச்சுங்க, இப்போ தான் வந்துச்சு. வந்துச்சா, சந்தோஷம், அதை அனுப்பி வை, நான் எப்படி திருப்பி வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியாமல் மாட்டிக்கிட்டேன். அது முன்னாடி ஓடுட்டேன், அது பின்னாடி வேணா நான் போகிறேன்னாராம். வாழ்க்கையில் நம்ம ஒருத்தர் ஒழிச்சு விடணும்னு நினச்சா கிடச்சா அவனை ஃபாலோ பண்ணி நம்ம டெவலப் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. சிம்மராசிக்காரர்களுக்கு சில விஷயம் ஒளிஞ்சே போகாது சார், அது என்ன பண்ணாலும் சரி. சமீபத்தில் தான் ஒரு கவிதை கூட பார்த்தேன், அண்டார்டிகாவில் மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டி கூட புருஷன் வாழ முடியாதுன்னு. அதாவது இது யார் எந்த கவிஞர் எழுதினாருன்னு தெரில. அண்டார்டிகாவில் மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டி கூட புருஷன் வாழ முடியாதுன்னு. நம்ம பொண்டாட்டி கூட அவங்க அப்பா அம்மா வாழலாம், நம்ம அப்பா அம்மா வாழலாம், நம்ம பந்துக்கள் எல்லாம் குழந்தைங்கள்லாம் கூட வாழலாம், ஆனால் நம்ம மட்டும் வாழ முடியாது. அண்டார்டிகாவில் மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டி கூட புருஷன் வாழ முடியாது. அதனால் இந்த பிரச்சனைலாம் சரியாயிடும். எதுக்கு உங்களை இந்த சொல்கிறேன்னா, இப்படி இந்த டாக் கதை மாதிரி தான் நீங்கள் ஒழிக்கணும்னு நினச்சது ஒழிஞ்சே போயிருக்காது. இனி இந்த குரு 7ஆம் வீட்டை, நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். இந்த 7ஆம் வீட்டில் உங்களோட எக்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். சில பேர் கொண்டு போய் காணாத காட்டில் விட்டா கூட அந்த எக்ஸ் எக்ஸ் நமக்கு முன்னாடி வந்து உட்காந்துரும். அதெல்லாம் இனிமேல் போயிடும். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள், உங்கள் ஒய்ஃபு, உங்கள் குழந்தை, இவ்வளோ தான் உங்கள் லைஃப். இனிமேல் ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தரும் அற்புத பலன் என்னவென்றால், ஒரு வாரத்தில் திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன், உங்களுக்கு தைரியத்தையும் முயற்சியும் தருகிறார், குழந்தையை தருகிறார். உங்கள் வாழ்க்கையில் எது எதெல்லாம் உங்களோட தேவையில்லாத கேரக்டர்ஸோ, இப்போ நான் சொன்ன அந்த டாக் கதையை ஜாலியாக எடுத்துக்காதீங்க. இந்த டாக் தான் உங்களை பிடிச்சிட்டு இருக்க தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத சொந்தங்கள், தேவையில்லாத உங்களோட நட்புகள், உங்களை நெகட்டிவ் ஆக்குற விஷயங்கள், இது எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் விட்டுருங்க. ஹாப்பியாக இருங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி 100க்கு 97 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். IBC customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். ஆன் the same day என்னை நீங்கள் கூகுள் மீட் எனக்கூடிய வீடியோ திரையில் பார்க்கலாம். We are highly highly professionals. அதனால் உடனே புக் பண்ணுங்கள். ibcbakthi.com இணையதளத்துக்கு போய் அங்கே என்னுடைய பதிவுகள் இருக்கும். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பதிவுகள் புக் பண்ணிக்கலாம். ஜாதகம் பார்க்க நீங்கள் ஏற்பாடுகள் செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. 2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.